உன் அன்பும் பாசம் இருக்கிற வரையில உன் மகனா ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாம்மா. அந்த நம்பிக்கையில தாம்மா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஏமா, நடந்து போறவங்க கிட்ட யாசம் கேட்க கூடாது, இப்படி வண்டியை வழிபறிச்சு யாசம் கேட்கறியே, இது உனக்கே நியாயமா இருக்கா? ஓ, இப்பெல்லாம் அதட்டியே கேட்கறதா? போடலன்னா என்ன பண்ணுவ? போட முடியாது, போமா. யோ வண்டி அடியா. என்னையாச்சு? என்னன்னு பாரியா. வண்டியை ஸ்டார்ட் பண்ணியா புறப்படணும். ஏமா, இதெல்லாம் உன் வேலை தானா? விதைய கத்து வச்சுக்கிட்டு மிரட்டுறியா? என்ன உனக்கு பணம் தானே வேணும்? இது அப்படி 10 ரூபா. முதல்ல இடத்த காலி பண்ணு. நேரத்துக்கு போறோம்னா ஜமீன் வீட்டுல சண்டை போடுவாங்க. கொஞ்சம் நகருமா. யோ வண்டி அடியா. ஏமா, யாருமா நீ?
ஆத்தாவோட அருள் இல்லாம உன்னால ஜோசியம் சொல்ல முடியுமா? பணத்துக்காக ஒரு அப்பாவி பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிற பொய்யான வாக்கு கொடுப்பியா? அப்படி கொடுத்தா ஆத்தாவோட அருள் உனக்கு கிடைக்குமாடா? அவ அருள் இல்லாம எவனாலடா ஜோசியம் சொல்ல முடியும்? ஜோசியம் சொல்ல நினைப்ப வார்த்தை வராது, எழுத நினைப்ப கையசையாது.
வேண்டாம்,
இதுக்கப்புறம் அந்த பொண்ணு வாழ்க்கைய கெடுக்கணும்னு நினைச்ச இந்த சூளத்தை உன் கழுத்துல இறக்கி உன்னை காவு வாங்கிடுவேண்டா. அங்க போவியா? போவியாடா?
போமாட்டோமா, போமாட்டேன்.
டேய், நீ போகணும், அங்க போகணும். பாவம் செய்ய நினைச்சல்ல, அதுக்கு பரிகாரத்தை பண்ணிட்டு வா. போடா போடா.
போறேமா, போறேன் போறேன். யோ வண்டி அடியா, சீக்கிரம் அடியா. யோ வண்டி அடியா, சீக்கிரம் அடியா. போறேமா போறேன், வண்டி அடியா.
என் முன்னாடி வந்தது யாருன்னு நினைச்சீங்க? மாலை போட்டுட்டு கோவிலுக்கு போற யாரோ ஒரு பொம்பளை கிடையாது. அந்த பொம்பளை ரூபத்துல வந்தது ஆத்தாமா. உங்க மருமகளுக்காக ஆத்தாவே வந்திருக்கானா அவ சாதாரண பொண்ணு இல்லம்மா, ஆத்தாவோட அருள் பெற்றவ. ஆத்தா விஷயத்துல தலையிடாதீங்கம்மா. தலையிட்டீங்க ஆத்தா உங்க தலையை எடுத்துருவா. ஆத்தா அருள் இல்லாம என்னால ஜோசியம் சொல்ல முடியாதுமா. பணத்துக்காக பொய்யான வாக்கு சொல்லியிருந்தா ஜென்மத்துக்கும் என்னால ஜோசியம் சொல்ல முடியாமலே போயிருக்கும். உங்க மருமகளுக்கு மட்டும் இல்லம்மா, கத்து வச்சிருந்த தொழிலுக்கே நான் துரோகம் பண்ண நினைச்சிட்டேம்மா. என் மேல கருணை வச்சு ஆத்தா என்னை காப்பாத்திட்டா. உங்க மூத்த மருமக கொடுத்த சன்மானமே போதும். இந்தாங்கம்மா, இது நீங்க கொடுத்த பணம். இந்த பாவப்பட்ட பணம் எனக்கு வேண்டாம். தயவு செஞ்சு இதை நீங்களே வச்சுக்கோங்க. நான் வரேன். யோ, வண்டி அடியா.